கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களை புதிய நன்மையினாலும் கிருபையினாலும் ஆசீர்வதிப்பாங்க. இன்னைக்கும் அப்பாவோட வார்த்தை 1 கொரிந்தியர் 1:27, 1 Corinthians 1:27. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, உங்களை தான் அப்பா தெரிந்து கொண்டு இருக்காங்க. ஸ்தோத்திரம். நீங்க நினைக்கலாம் எனக்கு பலனே இல்லைன்னு சொல்லி நினைக்கலாம். ஸ்தோத்திரம். அப்பா சொல்றாங்க, உங்களை தான் அப்பா தெரிந்து கொண்டிருக்காங்க. சுயநலம் உள்ளவர்கள் என்றால் கீழானவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள். ஸ்தோத்திரம். இந்த சமூகத்துல புறக்கணித்திருக்கலாம், உங்க வேலை ஸ்தலத்துல உங்களை புறக்கணித்திருக்கலாம். ஸ்தோத்திரம். உங்க குடும்பத்துல உங்களை புறக்கணித்திருக்கலாம். உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, எதுவுமே உங்களுக்கு கரெக்டா செய்ய தெரியல, இப்படி சொல்லி அநேக காரியங்களை சொல்லி உங்களை புறக்கணித்திருக்கலாம். ஸ்தோத்திரம். அப்பா உங்களை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற, அப்பாவுடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற உங்களை தான் அப்பா சொல்றார், நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். அந்த ஞானிகளை, உங்களுக்கு ஒண்ணும் தெரியலன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி அப்பா உங்களை தான் என்ன பண்ணியிருக்காங்க, தெரிந்து கொண்டிருக்காங்க. அவங்களை பார்க்கிலும் அதிக ஞானத்தை அப்பா உங்களுக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அதிலே 24ஆம் வசனம், verse 24, ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமா இருக்கிறார். ஏசப்பா எப்படி இருக்காங்களா? உங்களுக்கு தேவ பலனாகவும் தேவ ஞானமாகவும் இருக்கிறார். அவரே உங்களுக்கு ஞானமா இருப்பார். ஸ்தோத்திரம். அவங்களுக்கு மனித அறிவு இருக்கலாம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, அப்பாவே உங்களுக்கு ஞானமாக, தேவ ஞானமாக இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். ஏசாயா 29:14 வசனம், Isaiah 29:14. ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். ஸ்தோத்திரம். இப்படி இருக்கிறதுனால, சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதுனால, ஆதலால் இதோ இன்னிலிருந்து அப்ப என்ன செய்ய போறாங்கன்னா, அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்குள்ள ஜனங்களுக்குள்ள ஒரு அதிசயத்தை செய்ய போறாங்க. ஸ்தோத்திரம். என்ன அதிசயத்தை செய்ய போறாங்க? அவர்களுடைய ஞானிகளின் ஞானம் கெட்டு அவர்களுடைய விவேகிகளின் விவேகம் மறைந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்வளவு நாள் அவங்க தான் பெரிய ஞானி என்று நினைத்து கொண்டிருந்தாங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு நினைச்சிருந்தாங்க. இன்னைக்கு அப்பா உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அப்பாவுடைய தேவ ஞானத்தையே உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். மத்தேயு 11:28, Matthew 11:28 சொல்ல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாங்க. ஸ்தோத்திரம். எல்லாரும் என்னிடத்துல வாங்கன்னா, என்னிடத்துலனா வார்த்தை இடத்துல வாங்க. ஸ்தோத்திரம். ஏசப்பா தான் வார்த்தை, வார்த்தை தான் ஏசப்பா. அவர்கிட்ட வரும் பொழுது, வார்த்தை கிட்ட வரும் பொழுது உங்களுக்கு அந்த ஞானத்தை தருவார். சங்கீதம் 119:98, Psalms 119:98. நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானம் உள்ளவனாக்குகிறீர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப என்ன பண்றாங்களா? அவருடைய வார்த்தையை கொண்டு உங்களை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை சத்துருக்களை பார்க்கிலும் அதிக ஞானம் உள்ளவர்களாக வைத்திருக்கிறார். அதனால்தான் நான் முன்னாடியே சொன்னேன், அவங்க சொல்லியிருக்கலாம், அவங்க உங்களை தள்ளி வைத்திருக்கலாம். ஸ்தோத்திரம். அப்பா அவங்கள விட உங்களை அதிக ஞானியாக மாற்ற போகிறார். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு செய்ய போகிற அற்புதமும் அதிசயமும். உங்களுக்கு ஞானத்தை தருவார். 99 பாருங்க. உம்முடைய சாட்சிகள், கர்த்தருடைய வார்த்தைகள் என்னோட தியானமா இருக்கு. அப்பாவோட வார்த்தையை நீங்க தியானமா இருக்கிறதுனால எனக்கு போதித்த எல்லாரில பார்க்கிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறாரா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்க அப்பாவையே எப்பொழுதும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தேடி கொண்டிருக்கீங்க. அப்பாவை நீங்க தேடி கொண்டிருக்கிறனால தான் இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கீங்க. ஸ்தோத்திரம். அப்பாவுடைய வார்த்தையை எப்பொழுதும் தியானித்து கொண்டு இருக்கிறதுனால அப்பா என்ன செய்ய போறாங்களா, உங்களுக்கு டீச்சரா இருந்தவங்களை பார்க்கிலும் உங்களை ஞானியாக்க போகிறாராம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய நல்ல அப்பால நமக்கு. ஸ்தோத்திரம். உங்களுக்கு டீச் பண்ணாங்கல்ல, நீங்க வேலைக்கு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்கல்ல, அவங்கள விட அதிகமான ஞானத்தை ஆண்டவர் தருவார். நீங்க ஆஸ்பத்திரியில ஜாயின் பண்ணும்போது இந்த ஆபரேஷன் அப்படி பண்ண இப்படி பண்ணுன்னு சொன்னாங்கல்ல, அவங்களை பார்க்கல உங்களை எக்ஸ்பர்ட்டாக மாத்துவார். ஸ்தோத்திரம். உங்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்தவர்களை பார்க்கிலும் அதிக எக்ஸ்பர்ட்டாக ஆண்டவர் உங்களை மாத்துவார். நீங்க ஊழியத்துக்கு போறவங்களா இருக்கலாம். ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஊழியம் எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுத்தவங்களை பார்க்கிலும் அவங்கள விட வல்லமையாய் ஊழியம் செய்வதற்கான ஞானத்தை அப்பா உங்களுக்கு இன்னைக்கு தருவேன் என்று சொல்ல. அடுத்து 100 பாருங்க, verse 100. உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால், அப்பாவோட வார்த்தையை படிக்கிறது மாத்திரம் இல்ல, அதை கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்பாவுடைய வார்த்தையை நீங்க கை கொண்டிருக்கிறபடினால், ஏற்கனவே சொன்னது போலதான், முதிர் வயதானா வயதானவங்க கூட எடுத்துக்கலாம், அவங்களுக்கு தான் நிறைய ஞானம் இருக்கும், அவங்களோட அதிக ஞானம். இன்னொன்னு அதுல எப்படி நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு வேலையில அவங்க தான் எக்ஸ்பர்ட், 10 வருஷம் 20 வருஷம் அவங்க தான் திறமையா செய்யறாங்க. நீங்க புதுசா போறீங்க அப்படின்னா அந்த 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்களை பார்க்கிலும் உங்களை அதிக ஞானம் உள்ளவர்களாக அப்பா மாத்துவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா அதான் சொல்றாங்க, நான் உங்களை ஞானம் உள்ளவர்களாக மாத்துது. உலகம் சொல்லும் உங்களுக்கு ஞானம் இல்லை ஒண்ணு இல்லைன்னு சொல்லும், ஆனா அப்பா சொல்றாங்க உங்களை ஞானம் உள்ளவனாக மாத்துறாரு. லூக்கா 21.
15. லூக்கா 21:15. உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, உங்களுக்கு விரோதமா யாரும் எதிர்பேசவும் முடியாது, எதிர் நிற்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஞானத்தை நான் உங்களுக்கு தருவேன். கடைசியாக எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் 3-4, எசேக்கியேல் 28:3-4. இதோ தானியேலை பார்க்கிலும் நீ ஞானவான். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, தானியேலை பார்க்கிலும் நீ ஞானவான். தானியேல் 4 ராஜாக்களுக்கு அதிகாரியாக அவன் என்ன சொல்றானோ அதுதான் ராஜாக்கள்லாம் கேட்பாங்க, அப்படி வைத்தாங்க ஏசப்பா. அதே போலதான் அப்பா சொல்றாங்க, அந்த தானியேலை பார்க்கிலும் நீ ஞானவான், ரகசியமானது ஒன்று உனக்கு மறைபொருள் அல்ல. நீ உன் ஞானத்தினாலும் இனிமேல உன் புத்தினாலும் பொருள் சம்பாதிப்ப. சோத்திரம். இவ்வளவு நாள் இழந்தது போட்டோ. சோத்திரம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, அப்பா கொடுக்குற அந்த ஞானத்தினால நீங்க என்ன பண்ணுங்க, பொருள் சம்பாதித்து பொன்னையும் வெண்ணியையும் உன் பொக்கிஷ சாலையில் சேர்த்து கொள்வாய். அல்லேலூயா. சோத்திரம். எல்லாவற்றையும் உங்க பொக்கிஷ சாலையில் அப்பா சேர்த்து கொள்ள செய்ய போறாங்க. இப்பொழுது நம் கண்களை மூடி கல்வாரி சிலுவை பார்க்கலாமா? சோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உங்க பிள்ளைங்களோடு கூட பேசுனீங்கப்பா. Thank you Jesus. உங்களை உலகம் ஒதுக்கி தள்ளியிருக்கலாம், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது என்று சொல்லி இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, உங்களை தான் அப்பா தெரிந்து கொண்டிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் எந்த இடத்துல எல்லாம் வெக்கப்பட்டு போனார்களோ, எந்த இடத்துல எல்லாம் தள்ளுண்டு போனார்களோ, என் பிள்ளைகளை நான் தூக்கி நிறுத்துவேன் என்று சொல்லி இந்த காலை நேரத்துல நீர் பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். ஏசாயா 11:2, ஏசாயா 11:2 சொல்றாங்க, ஞானத்தை அருளும் ஆவியானவர். இப்பொழுதே அப்பா உம்முடைய ஆவியானவர் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் நீர் இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஞானத்தை இப்பொழுதே நீர் அளவில்லாமல் கொடுத்து கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறது. Thank you Lord. எந்த இடத்துல யாரு முன்னாடி உம்முடைய பிள்ளைகள் தலை குனிந்து இருந்தார்களோ என்று சொல்றீங்க, நீங்க தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. அவர்களை பார்க்கிலும் அப்பா உங்களுக்கு அதிக ஞானத்தை கொடுத்து விட்டார். Thank you Jesus. அந்த அற்புதத்தை அதிசயத்தை இப்பொழுது அப்பா செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இப்பொழுதும் வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட வியாதியோடு கூட பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுதே பலமாய் இறங்கி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு இப்பொழுதே நீர் அற்புதத்தை செய்கிறீர். உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குகிறது. Thank you Jesus. Yes Lord. யார் யாரெல்லாம் பக்கவாதத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ இப்பொழுதே அந்த பக்கவாத நோயை நீர் விலக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். சப்பானிகளை இப்பொழுது நீ எழுந்து நட என்று சொல்லுகிறதுக்காக ஸ்தோத்திரம். விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி. கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. Thank you Jesus. மரித்து பிணமாய் இருந்தாலும் இப்பொழுது அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமராஜா, செவிடர்கள் கேட்கிறதற்காய் ஸ்தோத்திரம். குருடர்கள் பார்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா.
Thank you Jesus, thank you Jesus. தெய்வீக சமாதானம் இப்பொழுது இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். யார் யார் வீட்டுல சமாதானம் இல்லையோ இப்பொழுது சமாதானம் இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Lord. குடும்பத்தை குறித்து அழுது கொண்டிருக்கீங்க, நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், கணவர் ரட்சிக்கப்படணும், மனைவி ரட்சிக்கப்படணும், பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறீங்களே, இப்பொழுது அப்பா உங்களுக்கு சொல்றாங்க, எஸ் லார்ட், இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்தது நிமித்தம் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். யோசுவா சொல்லுவது போல சொல்லுவீங்க, நானும் என் வீட்டாருமே என்றால் கர்த்தரையே சேவிப்போம்னு சொல்லுவீங்க. சோ உங்க குடும்பம் உருப்படாதுன்னு உங்க காதுகள் கேட்டு யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க முன்பாகவே உங்க குடும்பத்தை அப்பா உயர்த்தி கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிற குடும்பமாய் வைத்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக இயேசப்பா உங்க குடும்பத்துக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். அந்த வார்த்தையை நான் ஏன் தான் சொன்னேன்னு என்று சொல்லி அவங்க ஃபீல் பண்ண போறாங்க. Thank you Jesus. உங்க குடும்பத்தை அப்படி ரட்சித்து அப்பா உயர்த்த போகிறார். Thank you Lord, thank you Lord. அந்த அற்புதத்தை இப்பொழுதே நீ செய்கிறதற்காய் நன்றி அப்பா. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பன் நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.